ஹாய் நண்பர்களே, வாங்க வாங்க பேசலாம். நிறைய நட்பு உள்ளங்களுக்காக வேண்டி தான் நாங்கள் காத்துட்ருக்குறோம். இன்னும் நான் சாப்பிட இல்லை, இனி தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு கொண்டு தான் உங்களோட இன்றைக்கி பேச போகிறேன். என்னடா இவன் சாப்பிட்டு கொண்டு பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ட்ராவல் ஒன்று போகணும், இப்போ தான் வந்தேன். இப்போ கண்டினியூவில் இருந்தேன். நீங்கள் உங்களுக்கு என்ன வைஃபை சொதப்புது. நெட்டில் சின்ன இஷ்யூ இருக்குதுன்னு நினைக்கிறேன். வைஃபை கொஞ்சம் ப்ரோக்கன் ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் டைம் தாங்க, சரி பண்ணிடுறேன். ஓகே, நம்மளோட ட்ராவல் சேனலை கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கொள்ளணும். வாரேன்.
Good evening bro. என்னம்மா நைஸ், எம்மான் nice. Okay okay, good evening bro, good evening. WhatsApp link இருக்குது, தந்திருக்கிறோம், நம்பர் தந்திருக்கிறோம், ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அப்புறமா எங்களோட செகண்ட் ஒன் சேனல் ஒன்று இருக்குது, இந்த ட்ராவல் கூடுதலாக அதுகள் சம்மந்தமான போடுற சேனல் இருக்குது. அதோட லிங்கை நான் வந்து இதில் மென்ஷன் பண்ணி விடுறேன். கண்டிப்பாக சப்போர்ட் தருவீங்கன்னு நினைக்கிறேன். ட்ராவல் சம்மந்தமாக கூடுதலாக இனி அதில் தான் நான் ஃப்யூச்சரில் போடுறதுக்கு இருக்கிற வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் தந்து கொள்ளுங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க, மறந்துடாதீங்க. அதை நான் வந்து பின்னிங் பண்ணி வைக்கிறேன், இன்னும் ஈஸியாக இருக்கும். ரைட், பின் பண்ணி வச்சுருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க அந்த சேனலை. கூடுதலாக நான் அந்த சேனலில் தான் இனி அதிகமாக ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்கள் அதிகமாக லைவ் தாரத்துக்கெல்லாம் இருக்கிறேன். என்ன நான் அதில் வந்து லைவ் போடுறது இல்லை, ஃபஸ்ட் டைமாக தொடங்குறதால நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் பண்ணினா மட்டும்தான் அது வரும். ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு இருக்கிறேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க. இப்போ நான் சாப்பிட போகிறேன், சாப்பிட கொண்டு தான் உங்கள் கூட பேச போகிறேன். நான் ட்ராவலில் இருந்தேன்னா சொன்னேன்னா இப்போ தான் வந்து சாப்பிட போகிறேன். டைம் பார்த்தீங்களா, Srilanka டைம் எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன்னு. என்ன பண்ணுறது? உங்களுக்கெல்லாம் ரெட் ரைஸ் பிடிக்குமா? If you like red rice, எனக்கு ரொம்பவே பிடிச்சது ரைஸில் வந்து ரெட் ரைஸ் தான் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். சுகர் ஃப்ரீ இது. எனக்கு சுகர் பிரச்சனை இல்லை, ஆனால் சுகர் ஃப்ரீ இது நல்லா இருக்கும். ரெட் ரைஸ் ஹெல்த்தியாக இருக்கும் ஃபுட்டுக்கு. என்ன கறின்னு தெரியல இன்னைக்கு. மம்மா கேட்குறாங்க. ஆ யா, ஃபிஷ் கறி. மீன். நண்பர்களே, ஃபிஷ் பிடிக்குமா? ஃபிஷ் பொரியல். அம்மா சாப்பாடு சூப்பராக இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அம்மா கையால் சாப்பிட? சொல்லுங்கள் பாப்போம். அம்மா கை பக்குவமே தனி.
சூப்பராக இருக்கு.